வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். என்ன டாபிக் அப்படின்னா, செந்தில் பாலாஜி அவர்களுக்கு இன்னைக்கு வந்து ஜாமீன் வந்து கிடைச்சிருக்கு. உச்சநீதிமன்றம் நிபந்தனை ஜாமீனை வழங்கியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த செய்தி வெளிவந்த உடனேயே திமுகவினர் பட்டாசு வெடிச்சு கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. போன வருஷம் 2023 ஜூன் மாசத்துல செந்தில் பாலாஜி அவர்கள் அமலாக்கத்துறையினால கைது செய்யப்பட்டார். பண மோசடி வழக்குல கைது செய்யப்பட்டாரு. ஒரு வருஷத்துக்கு மேலாக சிறையில் இருக்காரு. கரெக்டா அக்யூரேட்டா சொல்லணும் அப்படின்னா 471 நாட்கள் அவர் சிறையில் வந்து இருந்திருக்காரு அப்படிங்கிறத பார்க்குறோம். இதுக்கு முன்னாடி திமுகவுடைய எம்பியாக இருக்கக்கூடிய ஆ ராசா இருக்கார்ல, அவர் 2G கேஸ்ல 468 நாட்கள் சிறையில் வந்து இருந்தார். ஆ ராசா அவர்களை விட கூடுதலாக 3 நாட்கள் அதிகமாக 471 நாட்கள் செந்தில் பாலாஜி அவர்கள் சிறையில் வந்து இருந்தார். இப்போ உச்சநீதிமன்றம் அவருக்கு நிபந்தனை ஜாமீன் வழங்கியிருக்காங்க. முக்கியமான கண்டிஷன்ஸ் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, செந்தில் பாலாஜி அவர்கள் இப்போ வந்து ஜாமீன் கிடைச்சிருச்சா, திங்கக்கிழமை வெள்ளிக்கிழமை வாரத்துக்கு 2 நாள் இடி ஆஃபீஸில் போய் சைன் போடணும் அப்படிங்கிற ஒரு நிபந்தனை விதிக்கப்பட்டிருக்கு. ரெண்டாவது என்ன அப்படின்னா, செந்தில் பாலாஜி அவர்களுடைய பாஸ்போர்ட் இருக்கு பார்த்தீங்களா, அதை ஒப்படைச்சிடணும் அப்படிங்கிற ரெண்டாவது நிபந்தனை. மூணாவது, பாஸ்போர்ட்டை ஒப்படைச்சாலே வெளிநாட்டுக்கு போக முடியாது, அப்போ வெளிநாடு செல்வதற்கு செந்தில் பாலாஜி அவர்களுக்கு தடை அப்படிங்கிறது விதிக்கப்பட்டிருக்கு. அடுத்து என்ன அப்படின்னா, இடி விசாரணைக்காக வந்து கூப்பிடும்போது இடி உடைய இந்த வழக்கு விசாரணைக்கு ஒத்துழைப்பு வந்து கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நிபந்தனை விதிக்கப்பட்டிருக்கு. சாட்சிகள் யாரையாவது சந்திச்சிங்க அப்படிங்கிறது தெரிய வந்துச்சுன்னா உடனடியாக உங்களுக்கு வழங்கப்பட்ட ஜாமீன் ரத்து செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட நிபந்தனைகளை வந்து விதிச்சிருக்காங்க உச்சநீதிமன்றம். எது எப்படியோ செந்தில் பாலாஜி அவர்கள் ரிலீஸ் ஆயிட்டாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர் CELEBRATION மோட்ல வந்து இருக்காங்க. இப்ப பாத்தீங்க அப்படின்னா பாஜக ஒரு கேள்வி எழுப்புறாங்க. என்ன கேள்வி? எப்பெல்லாம் இவிஎம் மிஷின் இருக்கு பார்த்தீங்களா, இவிஎம் மிஷின் மீது இந்தி கூட்டணி எப்போ தெரியுமா குறை சொல்ல மாட்டாங்க. எலெக்ஷன்ல ரிசல்ட் அவங்களுக்கு சாதகமாக வந்துச்சு அப்படின்னா இவிஎம் மிஷின் மீது பழியை தூக்கி போட மாட்டாங்க, இவிஎம் சூப்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவே ரிசல்ட் bjp க்கு ஃபேவரா வந்துருச்சு அப்படின்னா இவிஎம் ஃபர்ஸ்ட் மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு புலம்புவாங்க. அதே மாதிரி உச்சநீதிமன்றத்துடைய தீர்ப்பு bjp க்கு ஃபேவரா வந்துச்சு அப்படின்னா உடனடியாக ஜுடிஷியரி அண்டர் அட்டாக் அப்படின்னு சொல்லிட்டு பொங்குவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு ஃபேவரா வந்திருக்கா, செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஃபேவரா ஜாமீன் வந்து வழங்கப்பட்டிருக்கா, உடனே உச்சநீதிமன்றம் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு ரைட்டப்ப வந்து எழுதுறீங்க. எதுக்காக உங்க நிலைப்பாட்டில் இவ்வளவு பெரிய முரண்பாடு அப்படின்னு பாஜக இந்த கேள்வி எழுப்புறாங்க. இதை நம்ம பார்க்குறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பக்கம் இந்த விஷயமா, இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா அவசரப்பட்டு குதிக்க வேண்டாம் திமுக, உங்களை அதிர்ச்சிக்குள்ளாக்குற மாதிரியான இன்னொரு ஒரு சம்பவமும் நடந்திருக்கு கோர்ட்ல அப்படின்னு சொல்லிட்டு பாஜக இன்னொரு ஒரு நிகழ்வை ஷேர் பண்றாங்க. சவுக்கு சங்கர் இருக்கார் பார்த்தீங்களா, சவுக்கு சங்கர் வந்து பெண் காவலர்களை அவதூறா பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் மீது குண்டாஸ் போடப்பட்டுச்சு. அந்த குண்டாஸை நீதிமன்றம் ஆல்ரெடி ரத்து பண்ணிட்டாங்க. மீண்டும் சவுக்கு சங்கர் அவர்கள் மீது குண்டாஸ் வழக்கு ரிஜிஸ்டர் செய்யப்பட்டுச்சு. குண்டாஸ்ல அரெஸ்ட் பண்ணாங்க. இந்த ரெண்டாவது குண்டாஸ் எந்த வழக்கின் கீழே போடப்பட்டுச்சு தெரியுமா? தேனியில சவுக்கு சங்கர் கஞ்சா வைத்திருந்ததாக ஒரு எஃப்ஐஆர் வந்து ரிஜிஸ்டர் பண்ணாங்களே, அந்த வழக்குல கஞ்சா வைத்திருந்ததாக கூறப்பட்ட வழக்குல மறுபடியும் குண்டாஸ்ல போட்டாங்க. அப்ப எல்லாரும் என்ன சொன்னாங்க அப்படின்னா, டெஃபினட்டா நீதிமன்றத்துல இது நிக்காது, நீதிமன்றம் மிக கடுமையாக கவர்மெண்ட்டுக்கு எச்சரிக்கை வந்து விடுவாங்க, இஷ்டத்துக்கு குண்டாசெல்லாம் பயன்படுத்த முடியாது. தொடர் குற்றங்கள்ல வந்து ஈடுபடுறாங்க, இல்லை போதைப் பொருள்களை கடத்துறாங்க, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், இவங்களுக்கு மட்டும்தான் குண்டாசை வந்து பயன்படுத்த முடியும். சவுக்கு சங்கர் மீது ரெண்டாவது முறையாக குண்டாஸ் பயன்படுத்துறது அப்பட்டமாக அரசியல் காரணமாக தான் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக நிறைய பேர் வாய்ஸ் வந்து கொடுத்தாங்க. இது எல்லாத்தையும் நம்ம பார்த்தோம். நேற்று என்ன நடந்திருக்குன்னா, தமிழக அரசாங்கம் சவுக்கு சங்கர் மீது போடப்பட்ட அந்த குண்டாசை வந்து நாங்கள் ரத்து செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசாங்கம் தரப்பு வந்து உச்சநீதிமன்றத்தில் சொல்லியிருக்காங்க. அதுக்கு நீதிபதி என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? நல்லது, நீங்களா முன் வந்து இந்த குண்டாசை வந்து வாபஸ் வாங்கின வரைக்கும் நல்லது, அப்படி வாபஸ் வாங்காம இருந்திருந்தீங்க அப்படின்னா கடுமையான உத்தரவை பிறப்பிக்க வேண்டி இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீதியரசர் குறிப்பிட்டிருக்காரு. நீங்களா வாபஸ் வாங்கிட்டீங்க, அப்படி வாபஸ் வாங்காம உங்க ஸ்டாண்ட்ல இருந்திருந்தீங்க அப்படின்னா மிக கடுமையான உத்தரவை பிறப்பிக்க வேண்டி இருந்திருக்கும் அப்படின்னு நீதியரசர் குறிப்பிட்டிருக்காரு. ஸோ இப்போ இந்த செய்தி சமூக வலைதளத்தில் வைரலாக ஷேர் ஆகுது. உச்சநீதிமன்றத்தில் ஒரு பக்கம் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வந்து கிடைச்சிருக்கு, அதை திமுகவினர் கொண்டாடி இருக்காங்க. இன்னொரு பக்கம் உச்சநீதிமன்றம் திமுக கவர்மெண்ட்டுக்கு குட்டம் வச்சிருக்கு, நீங்களா குண்டாசை வாபஸ் பெற்றது நல்லது, இல்லைன்னா கடுமையான ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நீதியரசர் குறிப்பிட்டதை சுட்டிக்காட்டி பாஜக பதிவுகள் போடுறாங்க. இப்போ எல்லாருக்கும் இருக்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் கிடைச்சிருச்சு, மறுபடியும் அவர் அமைச்சராகிறதுல சிக்கல் இருக்கா அப்படின்னு சில பேர் கேள்வி எழுப்பலாம். செந்தில் பாலாஜி தரப்பு வழக்கறிஞர் என்ன சொல்லியிருக்காருன்னா, செந்தில் பாலாஜி அவர்கள் மீண்டும் அமைச்சராகிறதுல எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லை, அவர் அமைச்சர் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் பாலாஜி அவர்களுடைய வழக்கறிஞர் இப்போ பேட்டி கொடுத்திருக்கிறத நம்ம பார்க்குறோம். பாஜக என்ன சொல்றாங்கன்னா, சரி அமைச்சர் ஆகுங்க ஆகாம போங்க, ஆனால் இனிமே அமைச்சர் ஆனாலும் டெஃபினட்டா அண்ணாமலையை பார்த்து செந்தில் பாலாஜி வாட்ச் பில் வந்து கேட்க மாட்டாரு அப்படிங்கிறத நாங்கள் உறுதியாக நம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவும் கலாய்க்க இந்த டாபிக் பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.